பேண்ட் போட்டு ஃபுல்லாக வெயிட் ஆயிடும். அதே ஷார்ட்ஸ் போட்டு போகணும், மாற்றிடுவாங்க.
கதவல்லி வணக்கம். சீனே நன்றி அண்ணா, வணக்கம். வா. வா.
வர சொல்லுப்பா.
மூர்த்திண்ணா, என்ன பண்ணு? போடலாங்களா? போடலாமா? அண்ணா வாண்ணா. மேடம், நீங்க என்ன பண்றீங்க?
ஓம் சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்க்கை பிரச்சோதயாத்.
அதான் அதான். மாமா. இருமா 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 அக்கா. நன்றிமா. தெரியும், நம்ம வந்து யாரையும் குறை சொல்றதுக்கு இல்லை. சில விஷயங்கள் வந்தது. ஆனா அதெல்லாம் மீறி இது நம்ம வந்து மக்களுக்கான சில விஷயத்தை தான் நம்ம செஞ்சோம் தவிர நமக்காக ஒன்றும் செஞ்சுக்கல, தனிப்பட்ட விருப்பத்துக்காக செய்யல. இங்க இருக்கிற மக்களும் இது கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கைன்றதை வச்சு தான் நம்ம ஆரம்பிச்சு வச்சிருக்கோம். எல்லாம் அந்த மக்களுக்காகவும் செஞ்சோம். அந்த மக்கள் சில சில வருத்தங்கள் வந்ததுல சில வருத்தம் இல்லை, புரிதல் இல்லை, அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஏன் மேடம்?
ஆனா இது ரொம்ப நாள் இது நாங்க எவ்வளவு நாளா நாங்க இது பண்ணும்போது
ஓ சரி,
இந்த ஏரியா சிஎஸ்ஆர் இருந்தாங்க மேடம். வீடு வந்து பள்ளிப்பட்டு
பள்ளிப்பட்டம் மேடம், கந்தசாமி ஸ்ட்ரீட்லையா?
ஏறக்குறைய 58 வருஷமா
அப்ப உங்களுக்கு இதை பத்தி நல்லா தெரியும்.
கட்டாயம் இது பல முறை இந்த சட்டமன்ற இதெல்லாம் வரும்போது இது ரிப்போர்ட் பண்றதுக்கே பெரிய இதா இருக்கும். ஏன் அது முடியல?
ஏன்னா இது ஒரு பெரிய விஷயம்.
அது ஒரு நீங்க பண்ணது ஒரு பெரிய இதுதான் நிஜமாவே.
அதை ஒரு சிறப்புடன் செஞ்சு கொடுத்தீங்க. எங்களுக்கு ரொம்ப
அது மேடமே வாழ்த்து சொல்லணும் இந்த இடத்துல.
ஆமா, மேடம் தான் சொல்றேன். மேடமுக்கு ரொம்ப நன்றி.
மேடம் வாழ்த்து சொல்லணும் இந்த இடத்துல. எங்கடா அவன்?
உடனே நிவர்த்தி செய்து தந்தவர். நமக்காக இந்த ரேஷன் கடையை பல ஆண்டு காலமாக இல்லாத ரேஷன் கடையை நமக்காக மாமன்றத்தில் பேசி நமக்காக வாங்கி கொடுத்தவர். இன்னும் சில பணிகளை சீராக செய்து முடித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் சில பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். அவர் மிகவும் எளிமையாக பழகக்கூடியவர். அவரை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து வாழ்த்த வேண்டும்.
தமிழக மக்களின் தன்னார்வ மையத்தை தனக்காக அல்லாமல் எல்லோருக்குமாக கொடுத்து உதவிய முதல் கவுன்சிலர் நமது கதிர்முருகன் அவர்கள்தான். முதல் வணக்கம் எங்கள் கதிர் முருகனுக்கு, முன்னின்று காக்கும் இறைவனுக்கு. புகழ் மணக்கும் அவன் பெயர் சொன்னால் பூச்சொரியும் மலை போல் வரும். சிம்மாசனம் போன்ற மயிலாசனம் செங்கோலும் அவன் பிடித்த கைவேலாகும். முதல் சங்கம் உருவாக மொழியானவன், உருவான செந்தமிழில் மூன்றானவன், நன்றான வேதத்தில் நான்கானவன் என்ற நமச்சிவாயத்தின் வழிவந்தவர் கதிர்முருகன் அவர்கள்.
ரூபேஷ், நீ எதுக்கு எடுக்கிறேன்னு தெரியும்டா.
வெற்றியின் முற்பகுதியில் முதற் படிக்கட்டையே கடைசி படிக்கட்டையும் வெற்றிகரமாக தாண்டியவர். நமக்கு எந்த நேரத்திலும் இரவு பகல் பாராமல் எழுந்து வந்து உதவி செய்யக்கூடிய ஒரே ஜன்மங்கள் அவர்தான் என்பதை நீங்கள் நன்றாக உணர்ந்து பார்க்க வேண்டும். புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் வாரிசு அவரே என்பதை இந்த மக்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும். மீண்டும் அவருக்கு இதே பதவியை கொடுத்துள்ளோம்.
இந்த வார்டு மக்கள்
இந்த வட்டம் 176 வட்டத்தில் அவர் வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று மிக ஆழ்மையோடு வாழ்த்துகிறேன்.
நன்றி.
வெளிச்சம்.